Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ராணுவ ஹெலிகாப்டர் மற்றும் பயணிகள் விமானம் மோதி அறுபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. அண்ணா நினைவு நாள் முதலமைச்சர் தலைமையில் பிப்ரவரி மூணாம் தேதி அமைதி பேரணி. ஈசிஆரில் பெண்களை துரத்திய சம்பவம், ஐந்து இளைஞர்கள் கைது. அமெரிக்கா விமான விபத்து, உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி இரங்கல். மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் இன்று துவக்கம். இது குறித்த செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராணுவ ஹெலிகாப்டர் மற்றும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் நடுவானில் மோதிய விபத்தில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டர் மற்றும் விமானத்தில் இருந்த ஒருவர் கூட உயிர் பிழைக்காதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்திற்கு சற்று முன்பு வரை ராணுவ விமானியின் நடவடிக்கைகளை ஆராய்ந்த அதிகாரிகள் இந்த விமான பேரழிவு ஏற்பட்ட நேரத்தில் விமான நிலையத்தின் தரை கட்டுப்பாட்டு ஊழியர்கள் வழக்கத்தை விட குறைவான எண்ணிக்கையில் இருந்ததாக தெரிவிக்கின்றனர். கடந்த புதன்கிழமை இரவு வாஷிங்டன் எதிரே உள்ள ரொனால்ட் ரிகன் தேசிய விமான நிலையத்தில் ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது ஜெட் விமானத்தின் பாதையில் பறந்து சென்றதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் இருந்துள்ளனர். ஹெலிகாப்டரில் மூன்று வீரர்கள் இருந்தனர். பெடரல் ஏவியேஷன் அறிக்கையின்படி மோதல் நடந்தபோது ரீகன் நேஷனலில் உள்ள கோபுரத்தில் இரண்டு பேருக்கு ஒதுக்கப்பட்ட பணியை ஒரு விமான போக்குவரத்து கட்டுப்பாளர் மட்டுமே செய்து கொண்டிருந்தார் என்று குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்காவில் நடந்த மிக மோசமான விமான விபத்து இதுவாகும். மோதலுக்கான காரணம் குறித்து உடனடியாக தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளையொட்டி பிப்ரவரி மூணாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் அமைதி பேரணி நடைபெற உள்ளதாக திமுக அறிவித்துள்ளது. அமைதி பேரணி வாலஜா சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை அருகிலிருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்றடையும். இதைத் தொடர்ந்து காலை ஏழு மணி அளவில் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்துகிறார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாவட்ட கழக தோழர்களுக்கு சென்னை மாவட்ட கழக செயலாளர்களுக்கு வேண்டுகோள். காஞ்சி தந்த காவிய தலைவர், உலக தமிழர் உள்ளங்களில் எல்லாம் சிம்மணம் போட்டு கொலுவிற்றிருக்கும் செந்தமிழறிஞர், தமிழ்மொழி உயர்வுக்காகவும் தமிழர்களின் மேம்பாட்டுக்காகவும் தமிழ்நாட்டின் சிறப்புக்காகவும் வாழ்நாளெல்லாம் ஓயாது பாடுபட்ட உத்தமர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்னும் தாரக மந்திரத்தை அரசியல் உலகிற்கு அறிமுகம் செய்து வைத்த ஆற்றாளர், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று தம்பிமார் பெருமையை கண்டு நெஞ்சுயர்த்தி பெருமிதம் கொண்ட பெருமகன், மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்து தாய்க்கு பெயர் தந்த தனிப்பெரும் தனையன், சுயமரியாதை சுடரொளி சொக்க வைக்கும் சொற்பொழிவாளர், எழுத்து வேந்தர், தென்னகத்தின் மிக பெரும் அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களது ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் கழக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன், கழக பொறுப்பாளர் டி ஆர் பாலு மற்றும் கழக முன்னணியினர் பிப்ரவரி மூணு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள். அந்த அமைதி பேரணி வாலாஜா சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை அருகில் இருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்றடையும். அதைத் தொடர்ந்து அமைச்சர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மற்றும் அனைத்து அணியினர்களும் அண்ணா நினைவு போற்றி அஞ்சலி செலுத்த திரண்டு வாரீர் என அதில் கூறப்பட்டுள்ளது. இசிஆரில் பெண்களை துரத்திய சம்பவம், ஐந்து இளைஞர்கள் கைது. சென்னை இசிஆர் சாலையில் பெண்களை இளைஞர்கள் சிலர் காரில் துரத்தி சென்ற சம்பவத்தில் காரில் வந்த இளைஞர்களை போலீசார் தேடி வந்தனர். இந்த சம்பவத்தில் நேற்று இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய இரு கார்களையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் ஐந்து இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்கா விமான விபத்து, உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி இரங்கல். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் ராணுவ ஹெலிகாப்டர் மற்றும் பயணிகள் விமானம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் சிக்கி அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கா வரலாற்றில் அரங்கேறிய கொடூர வான் விபத்து ஒன்றாக இந்த துயர சம்பவம் மாறியுள்ளது. இந்த நிலையில் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. வாஷிங்டன் டிசியில் நடந்த பயங்கர விபத்தில் உயிரிழந்தது ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு எங்களது மனமார்ந்த இரங்கல். இந்த துயரில் அமெரிக்கா மக்களுடன் நாங்கள் நிற்போம் எனவும் கூறியுள்ளார். மேலும் விபத்தின் போது விமான நிலையத்தின் தரை கட்டுப்பாட்டு பகுதியில் பணியாளர்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் இன்று துவக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நடப்பாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் தொடக்க நாளில் பாராளுமன்ற மக்களவையின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரு அவை உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் கூட்டத்தொடரில் உரையாடுகிறார். இதைத் தொடர்ந்து பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்படுகிறது. நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து எட்டாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்து உரையாற்ற இருக்கிறார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் பிப்ரவரி மூணு நாலு ஆகிய இரு தினங்களில் நடைபெறும். மேல் சபையில் இந்த விவாதம் மூணு நாட்கள் நடைபெற உள்ளது.
இந்த விவாதங்களுக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மேல் சபையில் பதில் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு கட்டங்களாக நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கி ஒன்பது அமர்வுகளுடன் பிப்ரவரி பதிமூணாம் தேதி முடிவடைகிறது. இரண்டாம் கட்ட அமர்வு மார்ச் பத்தாம் தேதி துவங்கி ஏப்ரல் நாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. ஒட்டுமொத்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இருபத்தி ஏழு அமர்வுகள் இடம்பெற உள்ளன. நாளை தாக்கல் செய்யப்படும் மத்திய நிதிநிலை அறிக்கையில் வருமான வரி சலுகைகள் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருமான வரி வரம்பு குறித்து எதிர்பார்ப்பு மாதம் சம்பளம் வாங்குபவர்களிடம் இருக்கிறது. ரூபாய் பத்து லட்சம் வரை வருமான வரி விலக்கு கிடைக்க சாத்தியம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுபோல தினம்தோறும் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.